ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா CAT 424B பொக்லீன் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். JCB உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் JCB உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது JCB வண்டி, ஹைட்ராவிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த CAT 424B பொக்லீன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு 2019ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து 2020 தான் பண்ணியிருக்காங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் TN registration number கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. வெரி குட் கண்டிஷனில் இன்ஜின் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டுனால வண்டியில் எந்த செலவுமே கிடையாதுங்க. பாடி கேப் நல்லா அடிபாடு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பூம் ஸ்டிக்கு வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு, பக்கெட்டு பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம் ஸ்டிக் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் எல்லாமே ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் இருந்தனால வண்டி வந்து பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எங்கேயுமே இருக்காதுங்க வண்டியில். இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த CAT 424B பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த CAT 424B பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.